கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும், கும்பராசிக்காரங்க திருப்பி மாட்டிக்க போகிறாங்க, இந்த லக்னத்துக்காரங்களுக்கு எரராக இருக்குது, இப்படிலாம் சொல்கிறாங்க சார். அதெல்லாம் சனி என்ற கிரகம் மீனராசியில் இருந்துகிட்டு வக்ரகதி அடைவதால் அது கும்பராசியில் இருப்பது போல செயல்படும்.
இப்போ இந்த வந்து ஒரு
பெரிய கம்ப்ளீட்னஸ், அதாவது வந்து ஒரு ஒரு தொடச்சு விடுறது அப்படிங்கிற மாதிரி சில வேலைகளை செய்யும். அப்போ பல நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சனி என்ன செய்யும்?
வரும்.
வக்ரமான சனி அப்படின்னா கடந்த ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னால், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாதிக்கு மேலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் நிறைய பேருக்கு சில அப்போ கும்பராசியை இந்த சனி இயக்கும்.
விஷயங்கள்
கும்பராசிக்கு ஐந்தாவது ராசியான மிதுன ராசியை இயக்கும். கும்பராசிக்கு ஏழாவது ராசியான சிம்ம ராசி. அந்த ஆறு ராசிகளில் என்ன கிரகங்கள் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்றேன்.
இயக்கம்.
சூரியன் இருந்தா சூரிய நிறைய பேர் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுவாங்க.
அப்ப வேலை வாய்ப்பு
சிலர் வந்து இன்னொரு பொசிஷன் கிடைக்கணும், ரெண்டு ஆர்டர் ரெண்டு பொசிஷன் கிடைக்கணும் வெயிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு குழந்தை. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் தொடர்ந்து நிறைய தகவல்களை, ஜோதிட தகவல்கள், ஆன்மீக தகவல்களை இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, சமீபத்தில் சனி வக்ரமாயிருக்கு கோட்சாரத்தில். அப்போ இந்த கோட்சார சனி வக்ரம் யாருக்கெல்லாம் நல்லது செய்யும், யாருக்கெல்லாம் கெட்டது செய்யும்? சிலர் வந்து சில ஜோசிகாரங்களை சொல்கிறாங்களே சார், மேசராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும், கும்பராசிக்காரங்க திருப்பி மாட்டிக்க போகிறாங்க, இந்த லக்னத்துக்காரங்களுக்கு எரராக இருக்குது, இப்படிலாம் சொல்கிறாங்க சார், அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அதெல்லாம் உண்மை இல்லை. எப்பயுமே ஒரு ஜ கிரகங்கள் பயிற்சி ஆகக்கூடிய பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது சந்திரனுக்கு மட்டும், அதாவது ராசிக்கு மட்டுமோ அல்லது லக்னத்துக்கு மட்டும் பார்க்கறதுங்கிறது வந்து முறையற்ற ஒரு மெத்தடாகும். இது வந்து என்னன்னா, நீங்கள் எதுக்கு பார்க்கணும்னா எல்லா கிரகங்களையும் கணக்கில் வச்சு தான் இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்ட வேண்டியிருக்கு. அப்போ இந்த சனி என்ற கிரகம் மீனராசியில் இருந்துக்கிட்டு வக்ரகதி அடைவதால் அது கும்பராசியில் இருப்பது போல செயல்படும். நம்ம ஆல்ரெடி இந்த இந்த வருடம் எப்படி இருக்கும், போன வருஷம் எப்படி இருக்கும்னு நம்ம சேனலில் போட்ட வீடியோக்கள், பழைய வீடியோக்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஆண்டு பாதிக்கு மேல் கூட்டம் கூட்டமாக வேலை இழப்புகள் அல்லது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும்னு சொன்னேன். அப்போ சனி வக்ரமாகி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது அப்படிங்கிறப்ப இப்போ பார்த்தீங்கன்னா ஜிபே அப்படிங்கக்கூடிய மெத்தடில் யூபிஐயில் வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இது வந்து சின்ன சின்ன மாற்றம் தான், இது ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தா இருந்தாலும் அவங்க வந்து அதுக்கான முனைப்பை எடுத்துட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ Intel, Microsoft, I I I B M இது மாதிரி நிறைய நிறுவனங்களில் கூட்டம் கூட்டமாக ஆளுகளை வேலையை விட்டு நிப்பாட்டுறதா இப்போ சமீபத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் இந்த சனி வக்ரம் செய்கிறது. இது எது எதற்காக செய்கிறது அப்படின்னா, பொதுவாக சனி வக்ரமாகி பின்கட்டத்திலேருந்து வேலை செய்யும், அது தனி. ஆனால் பின்னால கட்டமான கும்பராசியில் இப்போ ராகு இருக்கிறதால இது வந்து ஒரு பெரிய கம்ப்ளீட்னஸ், அதாவது வந்து ஒரு ஒரு தொடச்சு விடுறது அப்படிங்கிற மாதிரி சில வேலைகளை செய்யும். அப்போ பல நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவுகள் எப்படி வரும் அப்படின்னா, ஒரு இனிமேல் வேணாம் அந்த பிரச்சனையே அப்படின்ற மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி, அப்போ பெரிய அளவில் பணமும் கைமாறும், பெரிய அளவில் இழப்புகளும் ஏற்படும். அப்படிங்கிறனால சொசைட்டியில் நிறைய புது புது மாற்றங்கள், புதிய புதிய பல நிறுவனங்கள் துவங்குவது, பழைய நிறுவனங்கள் முடிவுக்கு வருவது, பல ப பிரச்சனைகள் முடிவுக்கு வருவது, நிறைய கட்சிகள் கட்டாகி இல்லைன்னா நிறைய கட்சிகள் கலைக்கப்பட்டு புது பெரிய கட்சிகளோடு தாய் கட்சிகளோடு இணைக்கப்படுவது, இது மாதிரி நிறைய பெரிய பெரிய மாற்றங்களை இந்த ஒரு ஏழு எட்டு மாதம் இந்த உலகம் முழுவதும் சந்திக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ முந்தானத்து கூட வந்து சில நாடுகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டது அதெல்லாம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து அங்கங்கே நடக்கக்கூடியது. இது வந்து தனி மனித ஜாதகத்தில் என்ன சார் செய்யும் அப்படின்னா, தனி மனித ஜாதகம் அப்படிங்கிறப்ப உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களை நாம் கவனிக்க வேண்டும். பொதுவாக நான் சொல்லக்கூடிய ராசிகள் நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு ராசிகள் பெயர்கள் அப்படின்னு போட்டு இமேஜ் பார்த்தீங்கன்னா அதில் கட்டங்கட்டமாக போட்டு அந்த கட்டத்தில் ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பேருன்னு போட்டிருப்பாங்க. அதை சும்மா ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேச ராசினா என்ன, ரிஷப ராசினா எது, மிதுன ராசினா எதுன்னு பன்னெண்டு கட்டங்களுக்கும் எது எது என்னென்ன பேருன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு புரியும். நீங்கள் சிம்பிள், இது வந்து பெரிய கம்பசூத்திரில் உங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பன்னெண்டு கட்டங்களில் எந்த கட்டத்துக்கு என்ன பேருன்னு மட்டும் தெரிஞ்சுங்க. ஏன்னா நான் கட்ட பேரை தான் சொல்ல போகிறேன். அப்படி அந்த பேர் தெரிஞ்சுன்னா அந்த அந்த கட்டத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ பொதுவாக இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்ரமாகி கும்பத்துக்கு வருது. அப்போ கும்பத்துக்கு வரக்கூடிய சனி என்ன செய்யும் வக்ரமான சனி அப்படின்னா, கடந்த ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னால், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாதிக்கு மேலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடப்பது போலவும் சில விஷயங்களை ஆரம்பிச்சது போலவும் தோணியிருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு ஒரு கால்வாசி க கடக்க கடக்க அந்த விஷயங்கள் எல்லாமே நின்று நின்றுபட்டு போயிருக்கும். பல விஷயங்கள் தடைப்பட்டு போயிருக்கும். ஆரம்பிச்சிச்சு சார், சூப்பராக வந்துச்சு, படக்கு நின்று போச்சு அப்படிங்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குங்களா, அதெல்லாம் என்ன ஆகும்னு திருப்பி தொடர ஆரம்பிக்கும். இதுதான் வந்து பொதுவான பலன். பர்டிகுலரான பலன் அப்படின்னா கும்பராசிக்கு சனி வரப்போகுது. அதாவது வந்து சனி வந்து கும்பராசியில் இருப்பது போல வேலை செய்ய போகுது. அப்போ கும்பராசியை இந்த சனி இயக்கும். கும்பராசிக்கு ஐந்தாவது ராசியான மிதுன ராசியை இயக்கும். கும்பராசிக்கு ஏழாவது ராசியான சிம்ம ராசியை இயக்கும். கும்பராசிக்கு ஒன்பதாவது ராசியான துலா ராசியை இயக்கும். கும்பராசிக்கு பதினோராவது ராசியான தனுசையும் கும்பராசிக்கு மூணாவது ராசியான மேசத்தையும் இயக்கப் போகிறது. அப்போ மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஆறு ராசிகள் உங்கள் ஜாதகத்தில் எது என்று தெரிந்து கொள்ளவும். அந்த ஆறு ராசிகளில் என்ன கிரகங்கள் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சூரியன் இருந்தால் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது எப்படி வேலை வாய்ப்புகளாக இருக்கும்னா, ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருந்த, ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன் சார், இந்தா வந்துச்சு அந்தா வந்துச்சு, நாங்கள் ஆர்டர் கிடச்சிச்சு, நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் இப்போ இந்த group one group two group த்ரீலாம் எழுதி வச்சிருக்காங்களா, இவங்கள மாதிரி ஆளுகளுக்கு ரொம்ப நாளாக கிடக்குது, ஆர்டர் ஆயிடுச்சு, பெண்டிங்கில் கிடக்குது, அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கு இங்கே மாட்டிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி நிறைய நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் முடிவுக்கு வரும். நான் சொல்கிற ஆறு ராசிகளை சூரியன் இருந்தா, நான் சொல்கிற ஆறு ராசிகளை சூரியன் இருந்தால் ரொம்ப நாளாக குழந்தை பிறப்புக்காக உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க குழந்தை இல்லாமல், அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய மாற்றங்கள், புதிய உருவாக்கத்திறன்கள், புதிய பார்ட்னர்ஷிப்பு, புதிய ஆரம்பங்கள் கிடைக்கும். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் சந்திரன் இருந்தால் புதிய இடமாற்றங்கள், வெளிநாடு சம்பந்தமான பெரிய அளவில் பிரச்சனை, இந்த பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போடுறதுக்காக வெளிநாட்டு மக்கள்ல ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு வெளிநாட்டிலே பெர்மனன்ட் நிரந்தர குடியுரிமை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்.
வீடு கட்டுறது, வாகனங்கள் புதுசாக வாங்குறது, ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்துச்சு சார் பூர்வீக சொத்து வீடு ஒன்று அப்படின்ற மாதிரி இருக்கவங்களாம் அது முடிவுக்கு வர்றது, இதெல்லாம் நடக்கும். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் புதன் இருந்தால் பூர்வீக சொத்துக்கள், இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் முடிவுக்கு வரும். வீட்டில் காதல் சம்பந்தமான இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடும். லேண்டு வாங்குறது, டாக்குமெண்ட் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களும், புதிய கல்விகளை ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்களும், சகோதரிக்கு அல்லது மகளுக்கு ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கும். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் ரொம்ப நாள் வர வேண்டிய பணம் செட்டில் ஆகும். கணவன் மனைவிகளுக்குள்ள சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரும். ரொம்ப நாள் தடைபட்டு போயிருந்த சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்க ஆரம்பிக்கும். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் குரு இருந்தால் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்க பல முன்னேற்றத்திற்கான தடைகள் எல்லாமே நீங்கிரும். அப்போ நிறைய பேர் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுவாங்க. சிலர் வந்து இன்னொரு பொசிஷன் கிடைக்கணும், ரெண்டு ஆர்டர் ரெண்டு பொசிஷன் கிடைக்கணும்னு வெயிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பு சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் சனி இருந்தால் பூர்வீக சொத்து சம்பந்தமாக வா பிரச்சனைகள் தீரும். அதே போல பூர்வீகத்திலே வாழலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தது, அப்புறம் வெளிநாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு வரலாம், இல்லைன்னா நான் வந்து வேற ஊர்ல இருந்தேன் சார், நான் என்னுடைய தாய் ஊருக்கு போகலான்னு இருக்கேன், பூர்வீக ஊருக்கு போகலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இருக்கவங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். இவங்களுக்கு வந்து இந்த சமூக அந்தஸ்துகள், லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஒரு பொசிஷன் எடுக்க, இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல ஒரு ஒரு ஆர்டர், ஒரு ஒரு அதிகாரத்துக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே சனி இருக்கவங்களுக்கு நடக்கும். அப்போ இந்த ஏழு ராசிகள், இந்த பன்னெண்டு ராசிகள்ல குறிப்பாக அந்த ஆறு ராசிகள்ல இந்த ஏழு கிரகங்கள் உட்காந்து என்ன நடக்கும்ன்றதை பார்த்தோம். அப்போ இந்த வீடியோ மறுபடியும் உங்களுக்கு புரியாட்டுனா போட்டு பாருங்க. உங்க ஜாதகத்தை பக்கத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது நம்ம சொல்றது வந்து அடுத்த ஆறு மாசத்துக்கு, அது வந்து ஒரு எட்டு மாசத்துக்குமே நீங்க எலாஸ் பண்ணி புரிஞ்சுக்கலாம். எட்டு மாசம் வரைக்கும் இந்த விஷயங்கள் நடக்கும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்க ஜாதகத்துல இந்த கிரகம் இருக்கு, அது நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க சார், கண்டிப்பா நடக்கும், வெயிட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.